Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இன்றும் நம்மளுக்கு அவருடைய சத்தத்தை தொனிக்க பண்ண போகிறாங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நடி பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நன்றியோடு வரவேற்கிறோம், உம்மை துதிக்கிறோம்ப்பா. இந்த இடம் அசைய தேவ ஆவியின் பிரசன்னம் ஊற்றப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த சத்தங்கள் முழுவதும் உம்முடையதா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல இயேசப்பா, கேட்கிற யாவருடைய இருதயங்களும் சிந்தைகளும் அப்ப ஒருமுகப்பட்டு உம்முடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற சத்தியமா இருக்கிறதை உணர்ந்து அதை கேட்டு கேட்டு அதன்படி அப்பா நடக்கக்கூடிய கிருபைகளை ஊற்றுங்க அப்பா. எங்க யாவருக்கும் இது பிரயோஜனமுள்ளதா இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு பலுகி பெருகி பெருக்கத்தை காண வேண்டுமே என்றால் உம்முடைய சத்தத்துக்கு நாங்க செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்பட வேண்டும் ஏசப்பா. எல்லா கனமும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறேன். பாடி இந்த இடத்துல ஒன்றில முற்றிலும் தாழ்த்துகிறேன். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். தேவனாகிய கர்த்தர் பாத்தீங்கன்னா நேற்று வரைக்கும் 19வது அதிகாரத்தை நம்மளுக்கு பினிஷ் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரத்துல இருந்து நம்மளுக்கு ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க போகிறாங்க. ஹல்லேலூயா. பாருங்க, வானத்திலிருந்து ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் அப்பா பெரிய சங்கிலியையும் கையில பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லி யோவானுக்கு தேவனாகிய கர்த்தர் இந்த இடத்துல ஆவியில காண்பித்து கொடுத்த காரியம் பாருங்க. அதே இன்னைக்கு நம்மளுக்கு தேவனாகிய கர்த்தர் அநேக காரியங்களை இதுக்குள்ள கற்றுக் கொடுக்க போகிறாங்க. பாருங்க, பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை பிடித்து அதை கட்டி 1000 வருஷம் அளவும், ஹல்லேலூயா, 1000 வருஷம் அளவும் என்ன செய்யறாரு, அது பாதாளத்துக்குள்ள கட்டுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, 1000 வருஷம் நிறைவேறும் காலம் வரைக்கும் அந்த வலு சர்ப்பம் அப்ப பாதாளத்துக்குள்ள தள்ளப்பட்டு அதற்கப்புறம் மனுஷர்களை ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அந்த பாதாளத்துக்குள்ள அந்த கிரியைகள் எல்லாம் தள்ளி அதை கட்டி அப்ப நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து அதிகாரமுள்ள நாமத்தை கொண்டு அதற்கு முத்திரை போடப்படுகிறது. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த பொல்லாத வல்லமைகளை, பொல்லாத வலு சர்ப்பத்தின் ஆவிகளை என்ன செய்யறாங்க, பாதாளத்துல கட்டுறாங்க. அக்காலத்திலே லிவியாதான் சர்ப்பத்தின் வலிமை பூமியில் இராதபடி கடிந்து பெரிதும் பலத்ததுமான பட்டயத்தை வெட்டி போடுங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது போல இந்த இடத்துல கர்த்தர் அழகா கற்றுக் கொடுக்கிறார் பாருங்களேன். அந்த வல்லமைகளை என்ன செய்யறாராமா, பாதாளத்துக்குள்ள கட்டி விட்டு அது வெளியே வர முடியாதபடி அதற்கு முத்திரை போடப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆனா மறுபடி சொல்லப்படுது, அது மறுபடியும் திரும்ப கொஞ்ச காலம் எழுப்பப்படும், திறந்து கட்டவிழ்க்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தர் இன்று உரைக்கிற காரியம், இன்று உங்களுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தரோட ஒரு சில காரியங்களை குறித்து நீங்க போராடி கொண்டிருக்கலாம். எத்தனையோ முறை இதை வேற பிடுங்கி போட்டாலும் மறுபடியும் மறுபடியும் அப்பமா கிறிஸ்துவ எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கிறதே, இதை மேற்கொள்ள முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? சத்ருவோடு எத்தனையோ முறை போராடிட்டு இருப்பீங்க. மாந்திரிக வல்லமையா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற வலு சர்ப்பத்தின் வல்லமையா இருக்கலாம். என்னென்ன காரியமா இருக்குதோ அந்த வல்லமைகளை தேவனாகிய கர்த்தர் இன்று உங்களுக்கு விரோதமாக எழுதப்பட்ட அந்த அம்புகளை முறித்து, ஹல்லேலூயா, அது பாதாளத்துல கட்டி அதன் மேல் முத்திரை போடுகிற. என்னமோ அந்த வல்லமைகள் உங்களிடத்துல ஆளுகை செய்யாது. உங்களுக்கு அந்த கிரியைகளோடு எண்டு போடுகிறாங்க. ஹல்லேலூயா.
நீங்க விசுவாசித்தீர்கள் என்றால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பிக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ தேவனாகிய கர்த்தரிடத்துல சொல்லுங்க, நீங்க இப்படி எனக்கு வாக்கு பண்ணிருக்கீங்களே ஏசப்பா, இதை நீங்க தேவ சமூகத்துல கேட்கும் போது கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மையினால் நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த சத்ருவானவனை இந்த வலு சர்ப்பத்தின் ஆவியை என்ன செய்யறார்? பாதாளத்துல கட்டின பிற்பாடு என்ன நடக்குது பாருங்களேன். பரலோகத்தின் சிங்காசனம் இறங்கி வர கண்டு அவர்கள் அங்கே நியாயம் தீர்க்கிறவர்களாய் உட்கார்ந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஹல்லேலூயா, அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய சாட்சியை உண்மையாய் அறிவித்த பிள்ளைகளுக்கும், அப்பா வேதத்தின்படி நடந்த பிள்ளைகளுக்கும், வேதத்தின் ரகசியங்களை கற்றுக் கொடுத்த பிள்ளைகளுக்கும், அப்படிப்பட்ட ஆத்துமாக்களுக்கும், அது மாத்திரமல்ல மிருகத்தையும் சொரூபத்தையும் வணங்காதவர்கள், அது மாத்திரமல்ல அந்த மிருகத்தின் முத்திரை நெற்றியிலையும் கையிலையும் தரித்திராதவர்கள், தரிக்கப்பட்டவர்கள் அல்ல, தரித்திராதவர்கள், அந்த முத்திரை நம்ம மேல போடப்படாதவர்கள். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல இப்படிப்பட்டவர்கள் பரிசுத்தவான்களை, தேவனாகிய கர்த்தருக்கு உண்மையுள்ள பிள்ளைகளை, நீதிமான்களாய் வாழ்ந்த பிள்ளைகளை, ஹல்லேலூயா, அவருடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற பிரவேசிக்கிற பிள்ளைகளை, தேவனாகிய கர்த்தர் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளை, இப்படிப்பட்ட ரத்தம் சிந்தினவர்கள், சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்கள், இப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தருடைய வேலையை செய்யற பிள்ளைங்க சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்கள் இன்னைக்கு அநேகம் பேர் உண்டு. எல்லாருக்காகவும் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம் அந்த இடத்துல பாருங்க, சிங்காசனத்துல அவர்கள் உட்கார்ந்து நியாயம் தீர்க்கிறார்கள். ஏன்னா இப்ப யுத்தம் இல்ல. ஹல்லேலூயா. சத்ருவானுடைய யுத்தம் இல்ல, சத்ருவானுடைய யுத்தம் முடிஞ்சு போச்சு. அப்போ சத்ருவானுடைய யுத்தம் முடிஞ்சு போன உடனே தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு நேராக 1000 வருஷம் தேவனாகிய கர்த்தரோடு உறவாடுகிற பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறார்கள். தேவனாகிய கர்த்தரோடு 1000 வருஷம் காலம் அவரோடு பயங்கரமான சந்தோஷம். அவர் உண்மையாய் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை, சத்ருவானுடைய சேனை இல்லை, எதுவுமே கிடையாது. ஏன்னா பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்மளுக்குள்ள என்ன இருக்கும்? மகிழ்ச்சி தான் இருக்கும், இளைப்பாறுதல் இருக்கும், ஆடி பாடி துதிக்கிறவர்களா அங்க இருப்பார்கள். பரலோக ராஜ்யம் மிகவும் சந்தோஷமா இருக்கும். ஹல்லேலூயா. அதை தான் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்யறாரு? அந்த வலு சர்ப்பத்தின் வல்லமைகளை அப்ப பாதாளத்துல கட்டி அது மேல வெளியே வராதபடி அது முத்திரை போட்டு கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய வேதத்தின் நடந்த பிள்ளைகளை, வேதத்தின் ரகசியங்களை கற்றுக் கொடுத்த பிள்ளைகளை, அப்படிப்பட்ட ஆத்துமாக்கள், அப்படிப்பட்டவர்களை சிரச்சேதம் பண்ணப்பட்ட அந்த ஆத்துமாக்கள் எல்லாவற்றையும் என்ன செய்யறாராமா? அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பகிரங்கமா மகிழ்ந்து களி கூறுகிறவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மரணம் அடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் வரைக்கும் உயிர்ப்பிக்கப்படல, எழும்பல. ஹல்லேலூயா. பாருங்க, இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளை என்ன செய்றாரு? முதல்ல எழுப்பி அப்ப ரகசிய வருகையில எடுத்துக்கொண்டு 1000 வருஷம் அப்பா ராஜாங்கம் பண்ணுகிறவராய், தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள அரசாளுகிறவர்களாய் அங்க என்ன செய்றாங்க? செயல்பட ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா அப்படி இருக்கும்போது மறுபடியும் சொல்லுகிற காரியம் என்ன? 1000 வருஷம் முடியும் வரைக்கும் மற்றவர்கள் உயிர் பெறவில்லை. மற்ற மரித்தவர்கள் உயிர் பெற, பாவத்துல இருந்தவங்க, தேவனாகிய கர்த்தரை வெறுத்தவங்க, தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கேளாதவர்கள், ஏசப்பா எத்தனையோ வாதைகளை கொடுத்தோம், அதை குறித்து முறுமுறுத்து அவரை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள், மனம் திரும்ப மனதில்லாதவர்கள், தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை கொண்டு உரைக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யவில்லை? அந்த 1000 வருஷம் முடியும் வரைக்கும் இவங்களால எழுப்பப்பட முடியல. முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவனும் பாக்கியவானும் பரிசுத்தவான்களுமாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் அதிகாரங்கள் கொடுக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அவர்களுக்கு இரண்டாம் மரணம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப எந்த அளவுக்கு தேவனாகிய கர்த்தர் ஃபில்டர் பண்ணிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நல்லா பிரித்து எடுத்திருப்பாங்க பாருங்க. அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்த வண்ணமாக தெரிந்து கொள்ளப்பட்டவரும் அழைக்கப்பட்டவரும் உண்மையுள்ளவனும் ஆகிய அவர்கள் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைக்குள்ள இருந்தார்கள். ஹல்லேலூயா. அததான் இங்க தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. அவர்களுக்கு இரண்டாம் மரணம் இல்லை. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து ராஜ்யங்களை அரசாளுகிறவர்களாய் இருப்பார்கள். ஹல்லேலூயா. அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலில் இருந்து என்ன செய்யறான்? வெளியே வர ஆரம்பிக்கிறான். ஹல்லேலூயா. அவன் கட்டப்பட்ட சங்கிலிகள் கட்டவிழ்க்கப்படுது. யோசிச்சு பாருங்க, 1000 வருஷம் முடியிற வரைக்கும் அந்த சாத்தான் என்ன செய்யல? வெளியே வரல. ஆனா அந்த 1000 வருஷம் முடியும் காலத்துல தருவாயில கட்டவிழ்க்கப்படுகிறது. கட்டவிழ்க்கப்பட்ட பிற்பாடு அது என்ன செய்தாமா? பூமி 4 திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கு அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிச் செல்லும்படிக்கு புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையா இருக்கும். பாருங்க, அவன் என்ன செய்யறான்? வெளியே வந்த உடனே நாலா பக்கமும் 4 திசைக்கும் செல்றான். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டும் கேளாதவர்கள், அது மாத்திரமல்ல மனம் திரும்ப மனதில்லாதவர்கள், தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக எழுப்பப்பட்டவர்கள், இப்படி யாரெல்லாம் இருக்கிறார்களோ, அதாவது உலகத்தின் அடிமைத்தனத்துல இருக்கிற பாவத்துக்குள்ள இருந்து மீண்டு வராதவர்கள், மீண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்காக நம்ம செயல்படணும், அவருக்கு உண்மையுள்ள பிள்ளைகளா இருக்கணும் அப்படின்னு நினைக்காதவங்க, இப்படி இருக்கிற எல்லாரையும் என்ன செய்யறாமா? 4 திசைகளிலும் இருந்து அவனுக்குள்ள கூட்டி சேர்த்துக் கொள்கிறான். அவங்க 4 திசைகள்ல இருந்து அவன் கூட்டி சேர்த்து அதனுடைய தொகை எவ்வளவா இருக்கும் பாருங்களேன், கடற்கரை மணலத்தனையா இருக்கும். எப்படி தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார்? எப்படி கொடுத்தார்? உன்னுடைய சந்ததி கடற்கரை மணலத்தனையா இருக்கும். இங்க பாருங்க, சத்ருடைய ஆளுகைக்குள்ள எப்படிப்பட்டவங்களை ஈர்க்கிறான், ஈர்க்கிற அந்த தொகை அப்ப கடற்கரை மணலத்தனையா இருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு அவன் இறங்கி ஆளுகை செய்வான்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி தேவனாகிய கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பாக்கியவான்கள். நிச்சயமாவே அவர்களுக்கு இரண்டாம் மரணம் கிடையாது. அவர்கள் ஆசாரியர்கள் இருந்து தேவனாகிய கர்த்தருடைய ராஜ்யத்தை கொண்டு என்ன செய்வாங்க? அவங்க அரசாளுவார்கள். ஆனா இந்த சத்ரு நாலா பக்கம் அவன் சுற்றி திரிந்து எண்ணுக்கடங்கா கடற்கரை மணலத்தனையாக யோசிச்சு பாருங்க. சமுத்திரத்துக்குள்ள நம்ம பக்கத்துல நம்ம போயிருப்போம், அது எப்படி இருக்குங்கிறது நிச்சயமா தெரியும். அந்த அளவுக்கு திரளான ஜனங்களை அவன் என்ன செய்யறான், எழுப்புறான் அவன் பக்கமாக. ஆனா ஒரே ஒரு காரியம், அவன் என்னதான் எழும்புனாலும் சரி, எவ்வளவு ஜனங்கள் அவனுக்குள்ள கூட்டி சேர்த்தாலும் சரி, ஹல்லேலூயா, ஆனா ஜீவனுள்ள தேவனுடைய கர்த்தர் மாத்திரமே ஜெயிக்க வல்லமையுள்ளவர். அந்த சத்ருவானவன் எழும்பி எங்க போகிறான் பாருங்களேன். பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. ஹல்லேலூயா. பூமி எங்கும் நிரம்பி அப்ப பரிசுத்தவான்களுடைய பாளையத்தை பிரியமான நகரத்தையும் அவங்க வளைத்து கொண்டாங்க. ஆனா தேவனாகிய கர்த்தர் என்ன செய்யறாரு, பார்த்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உனக்கு விரோதமாக அக்கம் பக்கத்தினர் எழும்பலாம், உறவுகள் எழும்பலாம், உனக்கு விரோதமாக அப்பா மாம்சீக வல்லமைகள் எழும்பலாம், உன்னோடு போராடு எதிராளியின் கூட்டங்கள் எழும்பலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், வானமண்டலத்திலிருந்து சரி பூலோகத்திலிருந்து உனக்கு விரோதமாக எழும்புகிற வல்லமைகளை தேவனாகிய கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருக்கிற தேவன் அல்ல. அப்பா பரிசுத்தவான்களுடைய பாளையத்தை பார்த்து, ஹல்லேலூயா, பிரியமான நகரத்தையும் வளைத்து கொண்டது. தேவனாகிய கர்த்தர் வானத்தில் அந்த அக்னி இறக்கி அவர்களை பட்சித்து போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அதனால நம்ம என்ன செய்ய வேண்டாம், பயப்பட தேவையில்லை. தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடிக்கொண்டு போகிற பிள்ளைகளுக்கு நிச்சயமா கர்த்தர் விடுதலை கொடுக்கிற தகப்பன். ஹல்லேலூயா. நம்ம பிசங்கள் இல்லாதபடி, தடுமாற்றம் இல்லாதபடி, ஒரு துளி கூட அப்ப அவர் மேல விசுவாச குறைச்சல் இல்லாதபடி அவரை சார்ந்து அவரை பிடித்து அவரோடு நடக்கிற பிள்ளைகளுக்கு எந்த விதத்துல சத்ருவானவன் எழும்புனாலும் சரி, அது எந்த ரூபத்திலையும் எழுப்பப்படலாம். ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் பார்த்துட்டு என்ன செய்ய முடியும், அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, அவருடைய பாளையத்துக்கு விரோதமாக எழும்பினார்களே என்றால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், வானத்திலிருந்து அக்னி இறக்கி அதை பட்சித்து போட்டார். ஹல்லேலூயா. அதற்கு பிற்பாடு பாருங்களேன், மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் கந்தகமான அக்னி கடல்ல தள்ளப்பட்டான். அந்த இடத்துக்கு தள்ளப்பட்ட பிற்பாடு அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கு, இரவும் பகலும் வாதிக்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோசிச்சு பாருங்க. அப்ப இரவும் பகலும் என்ன செய்யறாங்க, பாடுகளை அனுபவிக்கிறார்கள். அந்த நரகம் எப்படி இருக்கும், அந்த அக்னி கலந்த கடல் எப்படி இருக்கும், அதுல தள்ளப்பட்டுட்டா மிகவும் கொடிதான வேதனைகளை அனுபவிக்க வேண்டியது வரும். அதுதான் இரவும் பகலும் வாதிக்கப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள். அதனால உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்ல. கர்த்தர் நம்மளுக்கு வாக்கு பண்ணிட்டாருன்னா நம்ம அவருடைய சாயலாய் நடக்கும் போது, அவருடைய கரத்தை பிடிச்சு நடக்கும் போது, நம்ம அவருடைய கரத்தை பிடிச்சு நம்ம பிடிச்சு நம்ம கீழே விழுந்து உண்மையாவே சொல்றேன், அவர் நம்ம கரத்தை பிடிச்சு நம்மளை நடத்தி கொண்டு போகும்போது நம்மளுக்கு விரோதமாக எத்தனை அம்புகள் வந்தாலும் உங்க ஸ்தோத்திரம் டாடி, உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவனாகிய கர்த்தர் யுத்தம் பண்ண வல்லமையுள்ள தகப்பனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இடத்துல யுத்தம் பண்ணி என்ன செய்யறாங்க, அந்த அக்னி கலந்த கடல்ல தள்ளி, ஹல்லேலூயா, அவங்களுக்கு இரவும் பகலும் பயங்கரமான வாதிப்பு. அதேதான் இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு எனக்கு செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென். அதனால ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, அப்பா அம்மா கிறிஸ்தவத்துல நம்ம உண்மையுள்ள பிள்ளைங்களா இருக்கணும். அவருடைய ரகசிய வருகையில நம்ம எடுத்து செல்லப்படுகிற பிள்ளைகளா இருக்கணும். ஆசாரியர்களாய் அந்த ராஜ்யங்களை அரசாளுகிறவர்களாய் மாற்றப்படுகிறாங்க. அவர்கள் பாக்கியவான்களும் பரிசுத்தவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோசிச்சு பாருங்க, நாம நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நாம எப்படி இருக்கோம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தேவனாகிய கர்த்தருக்கு உகந்ததா இருக்கிறதா? அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிற பிள்ளைகளா இருக்கிறோமா? அவருடைய வருகையில நம்ம எடுத்து செல்லப்படுகிற பிள்ளைகளா இருக்கிறோமா? நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு நிறைய பேர் சிரச்சேதம் பண்ணப்பட்டுறாங்க, தேவனாகிய கர்த்தருடைய உண்மையாய் தேடுகிற பிள்ளைகள். அது மாத்திரமல்ல, எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டவர்கள் உண்டு. அவர்களுக்கு அவர் முதலாம் அப்பா அம்மா கிறிஸ்துவ நியாய தீர்ப்பு அங்க கொடுத்து எல்லாம் உயிர்த்தெழுதல் என்று சொல்லுகிறார். மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் வரைக்கும் அவங்க எழுப்பப்படல. ஆனா இதனுடைய தொடர்ச்சி தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு மீண்டும் நாளைய தினத்துல கற்றுக் கொடுப்பாங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். எனது அருமையான சனமே, நம்முடைய வாழ்க்கை தரங்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்திக் கொள்ளணும்னா தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வேணும். நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றம் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் நம்ம தேவனாகிய கர்த்தருக்குள்ள எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்பட முடியும். அப்படி நம்ம தேவனாகிய கர்த்தருடைய சாயல அவருடைய வஸ்திரத்தை போர்த்து கொண்டவர்களாய் இருக்கும் போது நம்மளுக்கு விரோதமாக எழும்பப்பட்ட எல்லா சத்ருவானவனையும் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்யறாரு? உடைச்சி பாதாளத்துக்குள்ள கட்டி அதை முறிச்சு அக்னியில அப்பமாக்கு சுட்டெரித்து போடுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த மிருகத்தையும் அந்த சர்ப்பத்தையும் அப்பமாக்கு சாத்தானே என்ன செய்யறாரு? அந்த கடல்ல தள்ளுகிறவராய் அவங்க இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், இனிமே அப்படிப்பட்ட நாட்கள் வரப்போகிறது. அதற்கு முன்பாக எனது அருமையான ஜனங்களே, உங்களுடைய இருதயங்களை கர்த்தருக்கு நேராக திருப்பிக் கொள்ளுங்க. முன்னாடி உங்க கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறேன். அடியே இந்த இடத்துல ஒன்று இல்லை ஏசப்பா, நீங்க பேசுற சத்தியங்கள் எங்களுக்கு மிகவும் உகந்ததாயும் மிகவும் அப்பா அம்மா கிறிஸ்துவ ஏசப்பா தெளிவை கொடுத்ததாயும் இருந்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படும்படியாக தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். எல்லா கனமும் தகப்பன் ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென். இதை கேட்ட மாத்திரத்தை விட்டு விடாதீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப ஜெபம் அவசியமான ஒன்று. அது மாத்திரமல்ல, அப்பா அம்மா கிறிஸ்தவ இயேசுல ஊழியங்களுக்காக என்னுடைய குடும்பங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. தேவனாகிய கர்த்தர் மீண்டும் அவருடைய சத்தத்தை நம்மளுக்கு எக்காள சத்தத்தை நாளை தினத்துல தொனிப்பாங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். Thank you. God bless you.